நம் ரட்சகரும் மீட்பருமா இருக்கிற இயேசு கிறிஸ்து ஜீவனுள்ள நாமத்துல கடந்த மாதமெல்லாம் கண்மணியை போல காத்த நம் ஜீவனுள்ள தேவன் ஒரு புது மாதத்தை கொடுத்து புது அனுபவத்தை கொடுக்க வாக்குத்தத்தங்களை கொடுக்கிறார். என் தேவ பிள்ளைகளே, இந்த நாளிலே பிலிப்பியர் புஸ்தகத்துல 4ஆம் அதிகாரம் 4ஆம் வசனம் இப்படியாக சொல்லுகிறது: கர்த்தருக்குள் எப்போதும் சந்தோஷமா இருங்க, சந்தோஷமா இருங்க என்று மறுபடியும் சொல்லுகிறேன் என்று சொல்லுகிறார். அல்லேலூயா. இப்படியான யார் ஒருவர் கர்த்தரை சொந்த ரட்சகராக ஏற்றுக்கொண்டீங்களோ நீங்க மகிழ்ந்து களி கூறுங்க, சந்தோஷமா இருங்க. உங்கள் சாந்த குணம் எல்லா மனுஷருக்கும் தெரிவிப்பதாக என்று சொல்லுகிறார். காரணம், கர்த்தர் சமீபமா இருக்கிறார். உனக்குள்ள சாந்த குணத்தை எல்லாருக்கும் காட்டணுமா? அப்படி காட்டும் போது கர்த்தர் சமீபமா இருக்கிறார். நீங்கள் ஒன்றுக்கும் கவலைப்படாமல் எல்லாவற்றையும் குறித்து உங்கள் விண்ணப்பங்களை ஸ்தோத்திரத்தோடு கூடிய ஜெபத்தினாலும் வேண்டுதலினாலும் தேவனுக்கு தெரியப்படுத்துங்கள். அப்போது எல்லா புத்திக்கும் மேலான தேவ வசனமானதும் உங்கள் இருதயங்களை உங்கள் சிந்தைகளையும் கிறிஸ்து இயேசுக்குள்ளாக காத்துக்கொள்ளும் என்று சொல்லுகிறது. தேவ பிள்ளைகளே, கடைசியாக சகோதரரே, உண்மை உள்ளவைகள் எவைகளோ, ஒழுக்கம் உள்ளவைகள் எவைகளோ, நீதி உள்ளவைகள் எவைகளோ, கற்புள்ளவைகள் எவைகளோ, அன்புள்ளவைகள் எவைகளோ, நற்கீர்த்தி உள்ளவைகள் எவைகளோ, புண்ணியம் எதுவோ, புகழ் எதுவோ, அவைகளையே சிந்தித்துக் கொண்டிருங்கள். நீங்கள் என்னிடத்தில் கற்றும் அடைந்தும் கேட்டும் கண்டும் இருக்கிறவைகளையே அவைகளை செய்யுங்கள். அப்போது சமாதானத்தின் தேவன் உங்களோடு இருப்பாராக. என் தேவ பிள்ளைகளே, சமாதானத்தின் தேவன் உங்களோடு இருப்பாராக. ஒரு மகத்தான ஆசீர்வாதம் நமக்கு கர்த்தரை நாம் சொந்த இரட்சகராக வைத்துக் கொள்ளுகிறது. இந்த ரோமர் புஸ்தகத்தில் இப்படியாக சொல்லுகிறது. ஒரு வசனத்தை பார்க்கலாங்க. ரோமர் புஸ்தகம் 8ஆம் அதிகாரத்துல இப்படியாக சொல்லுகிறது. 32ஆம் வசனம், தம்முடைய சொந்த குமாரன் என்றும் பாராமல் நமக்கு எல்லாருக்காகவும் அவரை ஒப்பு கொடுத்தவர் அவரோட கூட மற்ற எல்லாவற்றையும் நமக்கு அருளாது இருப்பது எப்படி என்று சொல்லுகிறது. என் தேவ பிள்ளைகளே, இயேசுவை நீங்கள் சொந்த இரட்சகமாக ஏற்றுக்கொண்டு இருந்தீர்களானால் சகலமும் உங்க பின்னால வந்து சேர்ந்துரும். அதாவது இந்த உலகத்தில் இருக்க மற்ற எல்லா ஐஸ்வர்யத்தை விட இயேசுவை ஏற்றுக்கொள்கிறது ஒரு பெரிய ஐஸ்வர்யமா இருக்கிறது. உங்களுடைய எதிர்காலங்களே மாறக்கூடியதா இருக்குது. சொல்ல பாருங்க, தன்னுடைய ஒரே பேரான குமாரனே நான் கொடுத்துட்டேன், மத்த எல்லாம் எனக்கு கொடுக்க முடியாதா என்று கேட்கிறார். என் தேவ பிள்ளைகளே, இந்த உலகத்தில் இருக்கிற சகலமும் உண்டாக்கினது குமாரனாகிய இயேசு கிறிஸ்துக்கு மட்டும்தான் உண்டாக்கினது. ஆனா இன்றைக்கு நாம அவரை ஏற்றுக்கொண்ட நிமித்தமாக அதெல்லாம் நமக்கு சொந்தமாகிறது, உங்களுக்கு சொந்தமாகிறது. உங்களுக்கு எல்லா தேவையான ஆசீர்வாதத்தையும் தேவன் இன்றைக்கும் இப்பொழுதும் கொடுக்க சித்தமா இருக்கிறார். அவர் என்றைக்குமே மாறாதவராக இருக்கிறார். என் தேவ பிள்ளைகளே, இந்த மாதம் உங்களுக்கு ஒரு ஆசீர்வாதமான மாதமா இருக்கும். எல்லா அதிகாரமும் உங்களை நீதிமான்களாக மாற்றினதை யார் தடுக்க முடியும்? உங்களை நியாயத்தீர்த்து நீதிமான்களாக ஆக்கி உங்களை யார் குற்றப்படுத்த முடியும் என்று வேதம் சொல்கிறது. என் தேவ பிள்ளைகளே, இந்த மாசம் மகிழ்ச்சியோட, களிப்போட, ஆனந்த களிப்போட சந்தோஷமா இருங்க. குமாரனை நமக்காக கொடுத்திருக்கிறார். சகலமும் நம்மளை சேர்ந்து கொள்ளும். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஜெபிக்கலாம். எங்கள் அன்பும் இரக்கமும் நிறைந்த மகா உன்னதமான தேவகுமாரனை கேட்கிற ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிங்கப்பா. ஆண்டவரே, குமாரனை சொந்தமாக்கி கொண்ட ஒவ்வொருவருக்கும் இந்த உலகத்தில் இருக்கிற எல்லா சுதந்திரமும் ஜீவன் மேல இருக்கட்டும் ஆண்டவரே.